உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சாப்பாடு வந்து வெண்ணெய் தேங்காய் பால் சாதம். இது இந்த சீசனுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சாதம். வெண்ணெய் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. 2 கப்பு சாதம், பெரிய தக்காளி பொடிச்சா நறுக்குனது, பூண்டு, 2 பட்டை மிளகாய், ஒரு கருவேப்பிலை கொத்து, ஜீரகம் அரை டீஸ்பூனு, வெண்ணெய் தேவையான அளவு, அரை மூடி தேங்காய் பால், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு. வெண்ணெயை நம்ம சட்டியில் போட்டுக்கலாம். சீரகத்தை நம்ம இதில் கொட்டிக்கலாம். அடுத்தது பட்டை மிளகாய், அதையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி, கருவேப்பிலை. ஒரு ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய்த்தூள், நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ இந்த தேங்காய் பால்லாம் நல்லா கொதித்து வந்துட்டு இந்த நேரத்தில் இந்த சாதத்தை இதில் இறக்கிடலாம்.
நல்லா எல்லா இடமும் அந்த மசாலாலாம் சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டு இறக்கணும். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். அந்த பூண்டோட வாசனை, வெண்ணெயோட வாசனை, தேங்காய் பால் வாசனை எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே வெண்ணெய்க்கு அப்படியே கரைஞ்சி உள்ளே ஓடுது சாதம். அவ்வளோ இதை சாப்பிடும்போது ஏதோ ஒரு நம்ம குழந்த மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சூழ்நிலையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். டாடா டா டா, அவ்வளோ ருசியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.